Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pagarkai thokku தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாகற்காயை நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நடுவில் விதைகள் இருந்துச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க. எனக்கு விதை இல்லை அப்படிங்கிறதுனால நான் ரிமூவ் பண்ணலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் நல்ல பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஓரளவுக்கு தாராளமாகவே எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் இருந்துச்சு, அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒன்றேகால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி குக்கர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாத்திரம் இல்லைன்னா குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. கடாயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ குக்கரில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும் அப்படிங்கிறதுனால நான் குக்கர் சூஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர டைமில் அந்த டைமில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்க அப்படின்னா பூண்டு கொஞ்சம் தாராளமாக போட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பூண்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த வெங்காயத்தோட கலரும் ஓரளவுக்கு கொஞ்சம் மாறி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். இந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வரும். ஸோ இது வதங்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த கிரேவியோட கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொக்கோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கசப்பு தன்மை எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதுக்காக தான் இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லாவே வதங்கணும். ஸோ அது நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வர அளவுக்கு வதங்குச்சு அப்படின்னா தான் அந்த ஒரு ஃப்ளேவர் நல்லா உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி தான் வேறு எந்த மசாலாவும் நமக்கு தேவையில்லை. வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், இது மட்டும் இருந்தால் போதும். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரம் உங்களோட தேவைக்கு ஏற்ப கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். நாங்கள் எங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல இந்த அளவு சேர்த்துருக்கேன்.
சப்போஸ் நீங்கள் ரொம்ப காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாவாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். இது இன்னுமே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூளும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா இதில் வந்து எந்த விதமான தண்ணியுமே இல்லை பார்த்தீங்களா? ஸோ அதனால நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் தக்காளி இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சம் இருக்கும். ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சியுமே பாருங்கள் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதே மாதிரி நல்ல பழுத்த தக்காளி சேர்க்கும்போது அதில் இருக்கிற ஜூஸ் வந்து நல்லா இறங்கி கொஞ்சம் அந்த கிரேவி பதம் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு அந்த எண்ணெயில் வதக்கி விடுறோம் இல்லையா, அந்த கசப்பு தன்மை போகணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வதக்குறோம். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாவக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் புளி தண்ணியும் அது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு அடியும் பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதனால இதில் நிறைய நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெயும் நிறைய ஊற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால நமக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னாலுமே நீங்கள் எண்ணெயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எப்பயுமே இந்த தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக போட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் போல் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடியும் பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மூணு விசில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப மெலிசாக தான் கட் பண்ணியிருக்கோம், அதனால சூப்பராகவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான கிரேவியாக தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ரைஸ் கூட சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணினீங்க அப்படின்னா ரைஸ் கூட கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் பண்ணினேன் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான கிரேவி மாதிரி நான் வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான பாகற்காய் தொக்கு வந்து ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.